நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மன் ஹைருர் ரிஜால், மனிதர்களிலேயே மிகச் சிறந்தவர் யார்? ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் தால உமுருஹு வ ஹசுன அமலுஹு, எவருடைய வாழ்நாள் நீண்டு இருக்கிறதோ, இன்னும் யாருடைய செயல் அழகாக அமைந்திருக்கிறதோ அவர்தான் மனிதர்களில் சிறந்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல சிறந்த மனிதனுடைய இலக்கணத்தை அடைய வேண்டும் என்றால் வயது கூடினால் மட்டும் போதாது, வயது கூடுகின்ற பொழுது வருகின்ற பலவீனத்தில் நம்முடைய செயல்களை அழகாக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் சபுரை, பொறுமையை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு வலி வந்தாலும் துன்பம் வந்தாலும் நான் முதுமையை அடைந்து விட்டேன், முதுமை என்பது பலவீனம் நிறைந்ததுதான், சோர்வு நிறைந்ததுதான், இயலாமை நிறைந்ததுதான், வலி நிறைந்ததுதான், இவை எல்லாவற்றுக்கும் அல்லாஹ்விடத்தில் எனக்கு மன்னிப்பு இருக்கிறது, கூலி இருக்கிறது என்கின்ற உள்ள பக்குவத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த கண்ணியத்துக்கு நியாயம் சேர்க்கும், சிறந்த மனிதனாக அல்லாஹ்விடத்தில் நம்மை உயர்த்தும். அப்படியான ஒரு பக்குவத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் உயிரினு மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபித்தோழர்கள் மீதும் நபித்தோழியர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மா எனும் கடமையை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்காக இங்கு குழுமிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தை பல்வேறு பருவம் கொண்டவர்களாக அவர்களுடைய வாழ்வை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். குழந்தை பருவத்தில் துவங்குகிற மனிதனின் வாழ்வு அது படிப்படியாக தன்னுடைய வயதை கடந்து இளமை பருவத்தை அடைகிறது. அதே போல முதுமை பருவத்தையும் அடைகிறது. இந்த பருவங்களை பற்றி இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிற பொழுது, குழந்தை பருவத்தை இறைவன் பறைசாற்றுகின்ற பொழுது அதை பலவீனமான பருவமாக அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். அதற்கு அடுத்த இளமை பருவத்தை பற்றி இறைவன் பேசுகிற பொழுது ஒ மின் பஅதி லஅஃபின் குவா, பலவீனமான குழந்தை பருவத்திற்கு பிறகு பலமான பருவத்தை அல்லாஹ் ஆக்குகிறான். இளமை பருவம் என்பது ஒரு பலம் பொருந்திய பருவம், வலிமையான பருவம். இந்த இளமைக்கு பிறகு வருகின்ற முதுமை பருவத்தை பற்றி இறைவன் பேசுகிற பொழுது ஒ மின் பஅதி குவத்தின் லஅஃபா, அந்த பலமான இளமை பருவத்திற்கு பிறகு வருகின்ற வயோதிக பருவம், முதுமை பருவம் என்பது அது பலவீனமான பருவம்.
மனிதனுடைய வாழ்வில் குழந்தை பருவம் எப்படி ஒரு பலவீனமான பருவமோ, மற்றவர்களை சார்ந்திருக்கின்ற ஒரு பருவமோ, இயலாமை அதிகமாக இருக்கின்ற ஒரு பருவமோ, அதே போலத்தான் முதுமை பருவமும் பலவீனமான இயலாமையில் இருக்கின்ற ஒரு பருவம் என்பதை இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிற பொழுது தன்னுடைய முதுமை பருவத்தை பற்றி இறைவனிடத்திலே எடுத்து சொல்லுகிற பொழுது, இன்னி வஹனல் அல்மு மின்னி, இறைவா என்னுடைய எலும்புகள் பலவீனம் அடைந்து விட்டது, என்னுடைய முதுமையின் காரணத்தினால, வயசாயிட்டு காரணத்தினால என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலவீனமாகிவிட்டது என்று முதுமையினுடைய ஒரு பலவீனத்தை அவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற பொழுது எடுத்துரைத்ததை நம்மால் திருமறை குர்ஆனிலே அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப முதுமை பருவம் என்பது உடலை நலிவடைய செய்யும், பலவீனங்களை கொடுக்கும், அது ஒரு இயலாமையில் இருக்கின்ற பருவம் என்பதை திருமறை குர்ஆன் இப்படி பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகிறது. அதே போல இறைவன் இன்னொரு இடத்திலே சொல்லுகின்ற பொழுது, ஒமின்கும் மையுத்தவஃபா மின்கும், உங்களிலே அல்லாஹ்வால் உயிர் கைப்பற்றப்படுபவர்களும் இருக்கிறார்கள். ஒமின்கும் மை யுரத்து இலா அர்தலில் உமூர், தள்ளாத வயது வரை அல்லாஹ்வால் கொண்டு செல்லப்படக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சின்ன வயசிலேயே உயிர் கைப்பற்றப்படுபவர்களும் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க. தள்ளாத வயது வரை அல்லாஹ் உங்களுடைய வாழ்நாளை அதிகரித்து உங்களுடைய வாழ்நாள் சென்று அல்லாஹ்வால் கைப்பற்றப்படுபவர்களும் உங்களில் இருக்கிறார்கள். தள்ளாத வயதுக்கு செல்லக்கூடிய ஒரு பருவமும் மனிதனிடத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். இன்னொரு இடத்துல இறைவன் சூரா யாசீனிலே சொல்லுகின்ற பொழுது, ஒமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க், யாருக்கு வயதை நாம் அதிகப்படுத்தி கொடுக்கிறோமோ, வாழ்நாளை நீட்டித்து கொடுக்கிறோமோ, அவரை அவருடைய தோற்றத்திலே நாம் தலைகீழாக புரட்டி விடுவோம். தலைகீழாக புரட்டுவோம்னா என்ன? இளமை பருவத்தில் வலிமையை அடைந்து வந்த மனிதன் முதுமை பருவத்தை அடைகின்ற பொழுது, இறைவனால் வாழ்நாள் அதிகரித்து கொடுக்கப்படுகின்ற பொழுது அவன் தலைகீழாக புரட்டப்படுவான். எப்படி ஒரு குழந்தை பருவம் அவனுடைய வாழ்வில் ஆரம்பத்தில் இருந்ததோ, எப்படி குழந்தையாக இந்த உலகத்தை சந்தித்தாரோ, அதே போல அவருடைய முதுமை பருவம் என்பது வயது அதிகரிக்கின்ற பொழுது அதே நிலை திரும்ப கொண்டு வந்து கொடுக்கப்படும். அப்படியே அவர் தலைகீழாக புரட்டப்படுவார் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே இப்படி பல்வேறு இடங்களில் இந்த முதுமை பருவம் என்பது பலவீனத்தை சுமந்திருக்கக்கூடிய பருவம் என்பதை நமக்கு பல்வேறு இடங்களில் எடுத்துரைக்கிறான். ஏன் இப்படியான ஒரு யதார்த்தமான உண்மைதான் இது. முதுமை என்பது பலவீனத்தை சுமந்திருக்கக்கூடிய பருவம், இயலாமை அதிகமாக இருக்கின்ற பருவம் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது என்றாலும், ஒவ்வொருவரும் கண்கூடாக பார்க்கின்ற காட்சிகள் என்றாலும், நம்முடைய வாழ்வில் வயதான பருவத்தை சந்திக்கின்ற பொழுது இந்த பலவீனத்தை உணர்கின்ற பருவம் என்றாலும், இதை பல்வேறு இடங்களிலே மீண்டும் மீண்டும் அல்லாஹ் பதிய வைப்பதற்கான காரணம் என்னவென்றால், பொதுவாக மனிதனுடைய இயற்கை உளவியல் என்னவென்றால், ஒரு பலவீனத்தை நல்ல இளமை பருவத்தில் திடகாத்திரமாக இருந்தவர், ஆரோக்கியமாக இருந்தவர், சின்ன சின்ன நோய் நொடிகள் வந்தாலும் உடனடியாக அதிலிருந்து நிவாரணத்தை பெற்றுக்கொண்டவர், வயோதிகத்தை அடைகின்ற பொழுது, ஒரு 40 வயதை கடந்து உடல் தளர்வடைய ஆரம்பிக்கின்ற பொழுது, முதுமையை சந்தித்து அவர் தன்னுடைய வாழ்விலே தன்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளிலேயும் உடலிலேயும் பலவீனத்தை சுமக்கின்ற பொழுது மனம் இயற்கையாக அதை ஒப்புக்கொள்ளாது. எப்படி இளமையில் இருந்ததை போல நமக்கு இலகுவாக நம்முடைய உடல் மீண்டதோ, நோய்கள் வருகின்ற பொழுது அதிலிருந்து ஒரு மீட்சியை சந்தித்ததோ, அதே மாதிரியே நான் இருக்கணும், இளமையில எப்படி ஓடியாடி கொண்டிருந்தேனோ அதே போன்று இருக்க வேண்டும் என்று மனம் விரும்பும். மனம் உடலினுடைய பலவீனத்தை ஏற்றுக்கொள்ளாது. அதே போல முதுமையிலே இப்படியான பலவீனங்கள் இருக்கிறதுனால இயற்கையாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். நம்ம நல்லா ஓடி ஆடிக்கிட்டு இருந்தோம், இப்ப வீட்டுல ஒரு இடத்துல முடங்கிட்டோம், நல்ல உடம்பு பலவீனம் ஆயிடுச்சு, இயலாமையில் ஆயிடுச்சு, இதனால நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் நம்மளை மதிக்க மாட்டாங்களோ, நம்மளோடத்துல ஏதோ ஒரு குறைவு இருக்கிறதுனால, ஒரு பலவீனம் இருக்கிறதுனால சரியாக நமக்கு மரியாதையை தரமாட்டார்களோ, இதுவரை நம்மை மதித்து வந்தவர்கள் நல்ல ஓடி ஆடி உழைத்து கொண்டிருந்த பொழுது, சம்பாதித்துக் கொண்டிருந்த பொழுது, நாம் பொருளாதாரத்தை திரட்டி கொண்டிருந்த பொழுது நம்மிடத்திலே ஆலோசனை கேட்டவர்கள், நம்மை தேடி வந்து பார்த்தவர்கள் இப்போது முதுமை அடைந்த பிறகு நம்மை தேடி வரமாட்டார்களோ என்பதை போல நமக்கு ஒரு கண்ணிய குறைவும் மரியாதை குறைவும் ஏற்பட்டு விடுமோ, நாம் ஒதுக்கப்பட்டு விடுமோ என்பதை போல ஒரு இயற்கையிலேயே ஒரு மன நெருக்கடி முதியவர்களுக்கு வந்துவிடும். ஏன்னா அந்த பலவீனம் உடம்புல இருக்கிறதுனால அந்த பலவீனம் மனதையும் தாக்கிவிடும். மனதிலேயும் மனதளவிலேயும் அவர்கள் பலவீனத்தை அடைந்து வருவார்கள். இப்படி மனிதனுடைய உள்ளம் என்பது இந்த முதுமையை ஏற்றுக்கொள்வதற்கு நாள் பிடிக்கும், அதை ஏற்றுக்கொள்வதிலே தயக்கம் காட்டும். நான் எப்போது எப்படி இளமை பருவத்திலே இருந்தேனோ அதே போன்று என்னால் ஏன் இப்படி இருக்க முடியவில்லை என்று மனம் சோர்வடைய ஆரம்பித்து விடும் என்பதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மீண்டும் மீண்டும் இந்த முழு முதுமையினுடைய பலவீனத்தை திருமறை குர்ஆனிலே நமக்கு பதிய வைக்கிறான். இப்படியான ஒரு பலவீனம் இருக்கிறதுனாலதான், மனிதனுடைய உள்ளம் ஒடுங்குகிற காரணத்தினாலதான் இஸ்லாமிய மார்க்கம் முதியவர்களுக்கு அதிகமான கண்ணியத்தை தருகிறது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வழங்க சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மல்லம் யர்ஹம் சகீரனா வ யஅரிஃப் ஹக்க கபீரினா, யார் நம்மில் சின்ன குழந்தைகள் மேல இரக்கம் காட்டவில்லையோ அவரும், பெரியவர்களுடைய கண்ணியத்தை அறிந்து செயல்படவில்லையோ அவரும் ஃபலைஸ மின்னா, நம்மை சார்ந்தவர்கள் இல்லை. சின்ன பிள்ளைங்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை. பெரியவர்களுடைய கண்ணியத்தை அறிந்து செயல்படணும். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்திருக்க வேண்டும். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை வழங்கி இருக்க வேண்டும். இப்படி யார் வழங்கவில்லையோ, பெரியவர்களுடைய கண்ணியத்தை அறிந்து செயல்படவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயதில் முதிர்ந்தவர்களுக்கு, முதிய பருவத்தை அடைந்தவர்களுக்கு அதிகமான கண்ணியத்தை நம்மை வழங்க சொல்கிறது. மார்க்கம் அந்த கண்ணியத்தை கொடுத்து சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் முதியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கணும். கொடுத்தாதான் அவர் நம்மை சார்ந்தவர், இந்த முஸ்லிம்களில் ஒருவர், இல்லை என்றால் அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முதியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை அதிகமாக வலியுறுத்தி சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இந்த கண்ணியத்தை கடைபிடிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களிடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய தகப்பனார் அழைத்து வரப்படுகிறார். எப்போ? மக்கா வெற்றி சமயத்துல. மக்கா வெற்றி சமயம்னா மதீனா வாழ்க்கையினுடைய மிக பிந்தைய பகுதி தான். அந்த பருவத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களே ஒரு வயோதிகத்தை தொட்டவர் தான். அவருக்கே சில நரைத்த முடிகள் இருக்கக்கூடிய ஒரு பருவத்தில் இருக்கக்கூடியவர் தான். அவருடைய தந்தை என்றால் எவ்வளவு வயது முதிர்ந்த நிலையில் இருப்பார்னு யோசிச்சிங்க. அவருடைய தலையெல்லாம் நல்ல நரைத்து காணப்படுகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அவரை அழைத்து வந்தாங்கன்னா நடத்தி கூட்டு வரல, அவரை கொண்டு வந்தாங்கன்னு ஹதீஸ்ல வருது. கொண்டு வந்தாங்கன்னா என்ன, தூக்கி கொண்டு வராங்க, அவரால் இயலாமையில் இருக்கிறார் என்கின்ற அளவுக்கு பலவீனத்தை அடைந்தவராக இருக்கிறார். அப்ப இவரை அழைத்து வந்தவுடன் ரசூலுல்லாஹிடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய தகப்பனாரை அழைச்சிட்டு வர்றார். ஏன்னா இவர் இன்னும் இஸ்லாத்துக்கு வரல. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்க சொல்றாங்க, ஹல்லா தரக்த ஷேஹ ஃபி பைத்தி, இந்த முதியவரை வயோதிகரை அவருடைய வீட்டிலே நீ வச்சிருக்கலாமே, நான் அவரை தேடி வந்து பார்த்திருப்பனே, இது வயதானவரா இருக்கிறாரு, அவரையே நீங்க என்கிட்ட கொண்டு வந்தீங்க, அவரை வீட்டிலே வச்சுட்டு என்கிட்ட ஒரு தகவலை சொன்னீங்கன்னா நான் அவரை தேடி வந்து பார்த்திருப்பேனே என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப யோசித்து பாருங்கள், ஒரு வயோதிகர் என்கின்ற பொழுது, முதியவராக இருக்கின்ற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாட்டிற்கே அதிபராக இருந்தாலும் கூட, ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட, ஒரு வயோதிகர் என்றால் அவருக்கான கண்ணியத்தை நாம் வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர் இயலாமல் இருக்கிறார். இயலாமல் இருப்பவரை வீட்டிலே வைத்துவிட்டு எனக்கு ஒரு தகவல் கொடுத்தால் நான் அவரை வந்து சந்தித்திருப்பேன் என்று அவருக்கான கண்ணியத்தை, அவருடைய வயதுக்கான ஒரு மரியாதையை கொடுக்கிறாங்க. இதே போல மார்க்கம் பல்வேறு இடங்கள்ல வயதில் மூத்தவர்களை முற்படுத்த சொல்லுகிறது. சலாம் சொல்வதில் கூட நம்ம சலாம் சொல்ற முகமன் ஒவ்வொரு ஒருவரும் இன்னொருவரை சந்தித்துக் கொள்ளும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்கின்ற ஒரு அழகிய ஒரு பிரார்த்தனையை ISLAM கற்றுத்தருகிறது.
இந்த சலாமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்றாங்க? யுஸல்லிமு ஸகீர் அலல் கபீர், சிறியவர் வயதில் மூத்தவருக்கு சலாம் சொல்லட்டும். ஒருத்தர் சந்திச்சுக்கிறீங்க, சந்திக்கும் பொழுது பெரியவர் சொல்லுவார், நம்ம பட்டுக்கு இருப்போம், அவர் சொல்லும் பொழுது பதில் சொல்லிக்கலாம், இப்படி இருக்காதீங்க. நீங்கள் பெரியவரை சந்திக்கும் பொழுது முந்திக் கொண்டு பெரியவரை பார்த்து சலாம் சொல்லுங்கள், அதுதான் அவர்களுக்கு கொடுக்கிற மரியாதை. சிறியவராக வயதில் குறைந்தவராக இருக்கும் பொழுது உங்களை விட வயதில் மூத்தவரை பார்க்கின்ற பொழுது, வயோதிகரை பார்க்கின்ற பொழுது அவரிடத்தில் நீங்கள் முந்திக் கொண்டு சலாம் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸையும் நாம பார்க்க முடிகிறது. அதே போல் இந்த மார்க்கம் எப்படியெல்லாம் இந்த முதியவர்களுக்கு, வயோதிகர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு கண்ணியம் கொடுக்குதுன்னு பாருங்க. வயோதிகர்களுக்கு கண்ணியம் கொடுக்காதவர் நம்மை சார்ந்தவர் இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதியவர்களை நான் தேடி செல்ல விரும்புகிறேன் என்று சொல்றாங்க. சலாம் சொல்லுகின்ற பொழுது கூட வயோதிகர்களை பார்த்து நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று கட்டளையிடுறாங்க. தொழுகை வைக்கின்ற பொழுது கூட, தொழ வைக்கக்கூடிய இமாமை பற்றி பேசுகின்ற பொழுது கூட, அதாவது குர்ஆனை அதிகம் கற்றவர் இமாமாக முற்படுத்தப்படுவார். குர்ஆன் ஓதுறதுல எல்லோரும் சமமாக இருந்தாங்கன்னா ஃபல் யஉம்முகுமா அக்பருக்குமா, உங்களில் பெரியவர் வயதில் மூத்தவர் தொழ வைக்கட்டும். முதல் அடிப்படை விஷயம் தொழ வைப்பதற்கு குர்ஆனை தெரிஞ்சிருக்கணும். குர்ஆன் எல்லோருக்கும் ஒரே அளவுல தெரியுதுன்னா அதில் வயதில் மூத்தவர் முற்படுத்தப்படட்டும், அவர் இமாமாக வந்து நிற்கட்டும்னு அந்த வயதில் மூத்தவருக்கு ஒரு படி கண்ணியத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உயர்த்தி கொடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒருவர் தொழ வைக்கிறார், பின்னாடி நிற்கக்கூடிய மக்களை கவனிக்க வேண்டும். அந்த பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் அவர் யாரையெல்லாம் கவனிக்கணும்? இவர் தொழ வைக்கிறார், தொழ வைக்கக்கூடிய இமாம் அவர் விரும்பிய அளவுக்கு நீட்டமாகலாம் தொழ வைக்க கூடாது. அல்லாஹ்வைத்தான் வணங்குறார், இறைவனைத்தான் தொழுகிறார். இறைவனை தொழக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் அல்லாஹ்வை வணங்குகிற வணக்கமாக இருந்தாலும் உங்களுக்கு பின்னால் முதியவர்கள் இருப்பார்கள், நோயாளிகள் இருப்பார்கள், பலவீனமானவர்கள் இருப்பார்கள். அவர்களை கவனித்து உங்களுடைய தொழுகையை சுருக்கமாக தொழுங்கள். தனியா தொழுதீங்கன்னா எவ்வளவு நேரமானாலும் தொழுங்க. உங்களுக்கு பின்னால முதியவர்கள் இருக்கின்ற பொழுது, வயோதிகர்கள் இருக்கின்ற பொழுது, பலவீனமானவர்கள் இருக்கின்ற பொழுது, நோயாளிகள் இருக்கின்ற பொழுது அவர்களை கவனித்து உங்களுடைய தொழுகை சுருக்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வை வணங்குகிற தொழுகையாக இருந்தாலும் கூட, இறைவனை வணங்குகிற ஒரு வழிபாடாக இருந்தாலும் கூட, பின்னால் முதியவர்கள் இருக்கின்ற பொழுது அந்த தொழுகை சுருக்கப்பட வேண்டும். அவர்களுடைய பலவீனத்தை நம்ம கருத்துல கொள்ளணும், அவர்களுடைய நோயை கருத்துல கொள்ளணும், அவர்களுடைய இயலாமையை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் இவ்வளவு கண்ணியத்தையும் முதியவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு கொடுக்குது. எவ்வளவு கண்ணியம்னு பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் அவர்களை முற்படுத்துகிறது என்று பாருங்கள். அவர்களுக்கான மரியாதை கொடுக்கிறது. அப்ப இந்த மரியாதை எல்லாம், இந்த கண்ணியத்துக்கெல்லாம் எப்போது நியாயம் சேர்க்கின்ற வகையிலே அந்த முதியவர்களின் நிலை அமையும், அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பொதுவாக வயது அதிகமாகின்ற பொழுது, வயோதிகத்தை சந்திக்கின்ற பொழுது அவர்களிடத்துல பள்ளிவாசலுடைய தொடர்பு இயற்கையிலே அதிகமாகிவிடும். வணக்க வழிபாடுகளிலே அவர்களுடைய ஆர்வம் அதிகமாகிவிடும். இளமை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் இந்த ஒழுக்க ரீதியான விஷயங்கள்ல, வீணான விஷயங்கள்ல தங்களுடைய நேரத்தை கழித்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கான உபதேசங்களை மார்க்கம் வழங்குகிறது. வயோதிகர்களை பொறுத்தவரையிலே, முதுமை வயதில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையிலே இயற்கையிலேயே பள்ளிவாசலுடைய தொடர்பை அவர்கள் அதிகப்படுத்திக் கொள்வார்கள். தொழுகையிலே ஆர்வம் காட்டுவாங்க. வணக்க வழிபாடுகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் அவர்களிடத்துல இருக்கும். ஆனால் அவர்களிடத்தில் எந்த இடத்துல மார்க்கம் கொடுக்கின்ற அத்தனை கண்ணியத்துக்கும் நியாயம் சேர்க்காத வகையில் அவர்களுடைய செயல்பாடு அமைந்து விடும்னா, அவர்களுடைய உடலில் இருக்கின்ற அந்த பலவீனமும் நோயும் அதிகமாகும் பொழுது அது விஷயத்துல அல்லாஹின் மீது நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிடுவாங்க. அல்லாஹுடைய விஷயத்துல தவறான எண்ணம் கொண்டவர்களாக ஆகிவிடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, மன் ஹைருர் ரிஜால், மனிதர்களிலேயே மிகச்சிறந்தவர் யார்? ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் தால உமுருஹு வ ஹசுன அமலுஹு, எவருடைய வாழ்நாள் நீண்டு இருக்கிறதோ, இன்னும் யாருடைய செயல் அழகாக அமைந்திருக்கிறதோ அவர்தான் மனிதர்களில் சிறந்தவர். வயது கூடுவது மட்டும் ஒரு மனிதர் சிறந்தவர் என்பதற்கான அடையாளம் அல்ல. இவ்வளவு கண்ணியத்தை கொடுத்த மார்க்கம், இவ்வளவு மரியாதையை கொடுத்த மார்க்கம், அந்த மரியாதைக்கான நியாயமான காரணத்தை ISLAM நமக்கு இங்கே தெளிவுபடுத்துகிறது. அதற்கு எப்படி நாம் நியாயம் சேர்க்க வேண்டும் என்பதையும் வயோதிகர்களுக்கு, முதியவர்களுக்கு ISLAM அறிவுறுத்துகிறது. வயது நீண்டிருக்கக்கூடிய வேளையில அவருடைய செயலும் அழகாக இருக்க வேண்டும், நல்ல செயலாக அமைந்திருக்க வேண்டும் என்பதை ISLAM நமக்கு அறிவுறுத்துகிறது. வயோதிகத்தை அடைகின்ற பொழுது, முதுமையை ஒரு மனிதர் சந்திக்கின்ற பொழுது, உடம்பில் இருக்கக்கூடிய நோயும் பலவீனமும் தவறான எண்ணங்களை போட்டுடும். நமக்கு இவ்வளவு நம்மளால பொறுத்துக்க முடியலையே, அல்லாஹ் இவ்வளவு நம்மளை கஷ்டப்படுத்துறானே, அல்லாஹ் இவ்வளவு நம்மளை வேதனைப்படுத்துறானே, இப்படி நமக்கு துன்பத்துக்கு மேல துன்பம், இவ்வளவு வலி இருந்துகிட்டே இருக்குது, காலு ஒரு பக்கம் வலிக்குது, கண்ணு ஒரு பக்கம் தெரியல, காது ஒரு பக்கம் கேட்கல, ஒரு நம்முடைய உடம்பே ரொம்ப பலவீனம் அடையுது, ஒரு நோய் வந்துடுச்சுன்னா சீக்கிரம் போக மாட்டேங்குது என்று இறைவனுடைய அருளில் நிராசை அடைகின்ற விதத்திலே புலம்பல்கள் முதியவர்களிடத்தில் அதிகமாயிடும். அதிகமாக புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க.
என்ன நமக்கு ஒண்ணுமே நல்லதே நடக்க மாட்டேங்குதே, இப்படி ஆயிட்டோமே, அல்லாஹ்வுக்கு கண்ணு இருக்குதா இல்லையான்னு தெரியலையே, நம்ம துளை தான் செய்கிறோம், கரெக்டாக தான் இருக்கிறோம், இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மளை வந்து இப்படி சோதிச்சு பார்க்கிறானே, இவ்வளவு வழியை தரானே என்று இறைவனுடைய அருளில் நிராசை எண்ணம் கொள்ளுகின்ற வகையில அவர்களுடைய மனம் செல்லும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் உடம்புல இருக்கிற பலவீனம். இதுல அவர்கள் எப்படி நடந்து கொள்ளணும்? இவ்வளவு கண்ணியம் தருகின்ற மார்க்கம், அந்த கண்ணியத்துக்கு அந்த முதியவர்கள் எப்படி நியாயம் சேர்க்க வேண்டும்? இது போன்ற தவறான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் தன்னுடைய வயோதிகத்தின் பலவீனத்தையும் தன்னுடைய உடம்பில் வரக்கூடிய நோயையும் அல்லாஹுக்காக பொறுத்து கொண்டு சபர் செய்ய வேண்டும். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் 63வது வயதுல இறைவனால் கைப்பற்றப்படுகிறார்கள், அவர்களுடைய மரணிக்கிறார்கள். இந்த 63வது வயது வரை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த மரணத்தை சந்திக்கின்ற வரை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஆரோக்கியமாகத்தான் இருந்தாங்க. இன்றைக்கு வந்து ஒரு 40 வயதை தாண்டி விட்டால் நமக்கு கொஞ்சம் கண் பார்வை மங்க துவங்கும், கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனங்கள் அதிகரிக்க துவங்கும், உடம்புல ஒரு சோர்வு தொற்றிக்கொள்ள தொடங்கும், உடம்புல அங்கங்க வலிகள் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக முதுமையினுடைய அந்த அடையாளங்கள் வர துவங்கும். ஆனா ரசூலுல்லாஹ் அப்படி இல்லை. 53வது வயதுல ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த ஆரம்ப நேரத்துல ஒரு பெரும் சத்தம் ஊருக்கு வெளியே கேட்குது. தன்னந்தனியாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்களுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு, அதுல சேணம் பூட்டப்படலை, எந்த புடிமானமும் இல்லை, அந்த குதிரையிலே ஏறி பயணம் செய்து ஒரு கடல் அலையை போல வேகமாக விரைந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிங்கத்தை போல வந்தார்கள் என்று ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அவ்வளவு திடகாத்திரமாக தன்னுடைய 53வது வயதுல இருந்தாங்க. தன்னுடைய மரணத்தை சந்திக்கின்ற மரண தருவாயிலே நோய்களையும் பலவீனத்தையும் சுமந்து கொள்வதற்கு சில மாதங்களுக்கு முன்பு வரை அல்லாஹுடைய தூதரவர்கள் பல போர்களை சந்திச்சாங்க. எதிரிகளை நேருக்கு நேர் சந்தித்து வலுவாக திடகாத்திரமாக இருந்தாங்க. திடீரென்று அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு நோய் அதிகரிக்கிறது. எந்த அளவுக்கு நோய்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க, ஊ அக்கு கமா you அக்கு ரஜுலான், உங்களில் இருவர் வேதனையை அடைவதை போல நான் ஒருவன் அடைகிறேன். ரெண்டு பேருக்கு ஒரு வேதனை வந்தா எந்த அளவுக்கு வேதனைப்படுவீங்களோ, ரெண்டு பேருனுடைய வேதனையினுடைய அளவு எவ்வளவு கடுமையாக இருக்குமோ, வலி எவ்வளவு கடுமையாக இருக்குமோ, அந்த வலி என் ஒரு ஆளுடைய உடம்புல இருக்கு. ரெண்டு பேர் உடம்புல இருக்கக்கூடிய வலியையும் சேர்த்தா எவ்வளவு வலி ஏற்படுமோ அந்த வலியை நான் ஒருவனாக சுமந்து கொள்ளுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவ்வளவு வலி, வலியோடு நிக்கல, உடம்பு பலவீனம் அடையுது. எந்த அளவுக்கு பலவீனம் அடையுதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மேனியிலே சாய்ந்து இருக்கிறாங்க.
அப்ப பல் துலக்குவதற்காக குச்சியை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த குச்சியை வைத்து பல் துலக்குவதற்கு ரசூலுல்லாஹுக்கு சிரமமாக இருக்குது. அப்ப எவ்வளவு பலவீனம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்க. அந்த குச்சியை வைத்து பல் துலக்குவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடினமாக இருக்குது. ஒரு பல்லு துலக்குற குச்சியை வைத்து பல் துலக்குவதற்கு ரசூலுல்லாஹ் கடுமையா இருக்குது. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த குச்சியை பெற்று அதை மென்று மென்மையாக்கி ரசூலுல்லாஹ்ட்ட கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு நபிகள் நாயகத்தினுடைய உடம்பு பலவீனத்தை சந்திக்கிறது. தொழுகைக்காக உழு செய்வதற்கு ரசூலுல்லாஹ்விடத்துல தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கப்படுது. ரசூலுல்லாஹ் உழு செய்யறாங்க. உழு செய்து விட்டு எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருச்சு நிற்க முடியல, அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. திரும்ப எழுந்திருக்கிறாங்க, திரும்ப உழு செய்யறாங்க, திரும்ப மயக்கம். திரும்ப எழுந்திருக்கிறாங்க, திரும்ப உழு செய்யறாங்க, மயக்கம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்துவிட்டு எழுந்திருச்சு நிற்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய உடல் சோர்வையும் பலவீனத்தையும் சந்திக்கிறது. மயக்கம் போட்டு கீழே விழுந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை ரசூலுல்லாஹ் தொலை வைக்க சொல்லிட்டாங்க. தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மயக்க நிலையை கடக்கின்ற பொழுது பள்ளிவாசலுக்கு போகணும்னு விரும்புறாங்க. எப்படி போறாங்க? சேணம் பூட்டப்படாத குதிரையில் சென்ற அல்லாஹுடைய தூதர் அவர்கள், பிடிமானம் இல்லாத குதிரையிலே பயணித்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காலை அடி எடுத்து வைக்க முடியல, காலை ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல. ரெண்டு நபித்தோழர்களுடைய அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு புறம், அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் மறுபுறம், இருவருடைய தோள் புஜத்திலே கையை போட்டுக்கொண்டு அவங்க ரெண்டு பேரும் தான் நடக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கால் அப்படியே தரையில இழுத்துக்கிட்டே போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு பேரையும் பிடிமானமாக பிடிச்சுக்கிறாங்க, இழுத்து கொண்டு ரசூலுல்லாஹ் போறாங்க. அந்த அளவுக்கு பலவீனம் அடைஞ்சிடுச்சு. இந்த பலவீனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் எப்படி இருந்தது? இன்றைக்கு படிப்படியாக பலவீனத்தை சந்திக்கின்ற முதியவர்கள் அவர்களுடைய உள்ளம் இன்றைக்கு வலியை பொறுத்து கொள்ள முடியாத பொழுது, பலவீனத்தை பொறுத்து கொள்ள முடியாத பொழுது, நோயை பொறுத்து கொள்ள முடியாத பொழுது, மரணத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்கின்ற உண்மையை பொறுத்து கொள்ளாத பொழுது, அல்லாஹ் மீது நிராசை அடைகின்ற வார்த்தைகளை கூறி மார்க்கம் தருகின்ற கண்ணியத்துக்கு நியாயம் சேர்க்காதவர்களாக இன்றைக்கு பலரை பார்த்துடுறோம். அந்த கடைசி நேரத்துல நாம எப்படி இருக்கிறோங்கிறது தான் அல்லாஹ்விடத்துல கணக்கில் கொள்ளப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு நோயையும் இவ்வளவு கொடுமையையும் இவ்வளவு வலியையும் நல்ல திடகாத்திரமா இருந்துட்டு திடீர்னு அனுபவிக்கிறாங்க. அந்த திடீர் அனுபவித்தலில் கூட அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கு? ரசூலுல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, இவ்வளவு வேதனை அனுபவிக்கிறீங்களா, இதுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு நன்மை இருக்குதா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆமா, ஒரு முஸ்லிமை மாமின் முஸ்லிமின் ஒரு முஸ்லிமை அவனுடைய காலில் தைக்கின்ற முள்ளளவு வேதனைக்கு கூட அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். எப்படி மரத்திலிருந்து இலைகள் உதிர்வதைப் போல அவனுடைய வாழ்க்கையிலிருந்து பாவங்கள் உதிர்ந்து விடும். ரசூலுல்லாஹ்வுடைய சபுரை பாருங்க. வலி ஒரு பக்கம், வேதனை அதிகரிக்கிறது, மயக்க எந்திரிச்சு நிக்க முடியல, அடியெடுத்து காலால எடுத்து வச்சு நடக்க முடியல. இந்த வேதனையில் மரணத்தினுடைய வாசலை தொட்டு கொண்டிருக்கின்ற அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, முள்ளு குத்துற வேதனை இருக்குல்ல, வலி இருக்குதுல, அதுக்கு கூட அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதாக சொல்லுகிறான். மரத்திலிருந்து இலை உதிர்வதை போல பாவங்கள் உதிர்வதாக அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த கூலி எனக்கும் உண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இது போன்ற வழியை இதுதான் ஒவ்வொரு முதியவர்களுக்கும் இருக்கக்கூடிய படிப்பினை. வயோதிகத்திலே பலவீனத்தை சந்திக்கக்கூடியவர்களுக்கான பாடம். அல்லாஹ் தருகின்ற கண்ணியத்தையும் அல்லாஹ் தருகின்ற மரியாதையையும் நம்முடைய வாழ்வில் நாம அடைந்து கொள்கிறோம். அதற்கு சரியான நியாயம் சேர்க்க வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல சிறந்த மனிதனுடைய இலக்கணத்தை அடைய வேண்டும் என்றால் வயது கூடினால் மட்டும் போதாது, வயது கூடுகின்ற பொழுது வருகின்ற பலவீனத்தில் நம்முடைய செயல்களை அழகாக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் சபுரை, பொறுமையை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு வலி வந்தாலும் துன்பம் வந்தாலும் நான் முதுமையை அடைந்து விட்டேன், முதுமை என்பது பலவீனம் நிறைந்ததுதான், சோர்வு நிறைந்ததுதான், இயலாமை நிறைந்ததுதான், வலி நிறைந்ததுதான், இவை எல்லாவற்றுக்கும் அல்லாஹ்விடத்தில் எனக்கு மன்னிப்பு இருக்கிறது, கூலி இருக்கிறது என்கின்ற உள்ள பக்குவத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த கண்ணியத்துக்கு நியாயம் சேர்க்கும். சிறந்த மனிதனாக அல்லாஹ்விடத்தில் நம்மை உயர்த்தும். அப்படியான ஒரு பக்குவத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தன்னுடைய பதிலாக, இப்படியா வேதனை அனுபவிக்கிறீங்கன்னு ரசூலுல்லாஹ் கேட்கும் பொழுது இதை தன்னுடைய பதிலாக எடுத்து சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு பொறுமையை, சபுரை தன்னுடைய வாழ்க்கையில கொண்டாங்களோ அது போன்று வயோதிகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், ஏன்னா ரசூலுல்லாஹை விடவா யோசிச்சு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய அந்த இறுதி தூதர், சுவனத்துக்கு நம்மையெல்லாம் அழைத்து செல்லக்கூடிய ஒரு தூதர். அப்படியான அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹுக்கு எவ்வளவு நெருக்கமானவங்க, அவங்களுக்கு இவ்வளவு வலியும் வேதனையும் வருதுன்னா, அல்லாஹ் அப்படியான வேதனையை கொடுக்குறான்னா, நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா, தொழுறேன், 5 வேளை தொழுவுறேன், எனக்கு இவ்வளவு வலியா, சரியா தானே நான் நடக்கிறேன், இவ்வளவு வேதனையா என்று நாம நினைக்கிறோம். ரசூலுல்லாஹ் அல்லாஹுக்கு மிக நெருக்க, நம்மை விடவெல்லாம் மிக நெருக்கமானவர். இரையச்சவாதிகளுக்கெல்லாம் இரையச்சவாதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. சொர்க்கத்துக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்படியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த வேதனையும் வலியும் வந்திருக்கிறது. அல்லாஹ் அதன் மூலம் பாவங்களை மன்னிக்கிறான் நாங்க ரசூலுல்லாஹ். நாம் அந்த ஆறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனையோ பேருக்கு திடீர் மௌத்து வந்துடுது, திடீர்னு மௌத்தாயிடுறாங்க, வீட்டை விட்டு வெளியே போறாங்க, திரும்ப வரல. பைக்கிலிருந்து லேசா சாயிறாங்க, பிடரியில் அடிச்சிடுச்சு, ஆள் ஸ்பாட்லயே அவுட்டுங்கிறாங்க. சுற்றுலாக்குன்னு போறாரு, திரும்ப வரல. இப்படி திடீரென்று எதிர்பாராத விதமாக விபத்துகளில் சிக்கி உயிரை இழக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். நமக்கு அல்லாஹ் இப்படியான வலியையும் வேதனையும் தருகிறான் என்றால் அதை பாரமாக, அதை ஒரு இயலாமையாக, பலவீனமாக பார்க்காமல் இறைவன் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் என்று ஆறுதலை பெற வேண்டும். எனக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுது, என் வலியின் மூலமா, என் வேதனையின் மூலமா என்னுடைய பாவங்களை கழுவுவதற்கு அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் என்ற ஆறுதலை பெற வேண்டும். அப்ப இது முதியவர்களுக்கு, வயோதிகர்களுக்கு மார்க்கம் சொல்லுகின்ற அறிவுரையாக இருக்கிறது. இதை நாம கவனத்துல கொள்ள வேண்டும். அப்ப இது இல்லாம முதியவர்களை எப்படி பார்த்து கொள்ளணுங்கிற அறிவுரையெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்லப்படுது. இதுவெல்லாம் நம்ம பல முறை கேட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒரு முதியவர், நம்ம வீட்டுல ஒரு முதியவங்க இருக்கிறாங்க, பெற்றோர் இருக்கிறாங்க, வயோதிகத்தை அடைஞ்சிட்டாங்க, அவங்கள்ட்ட நாம எப்படி மரியாதையை நடந்துக்கணும், நாம எப்படி அவங்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம இடத்துல அதிகமாக நாம கேட்ட விஷயங்கள். ஆனால் ஒரு முதியவர் எப்படி நடந்துக்கணும், முதுமை வயதில் வருகின்ற பலவீனத்தை எப்படி தாங்கிக் கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும் என்கின்ற உபதேசங்களை மார்க்கம் செய்கிறது. அந்த உபதேசங்களை கேட்டு அதன்படி நாம நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிற பொழுதுதான் மார்க்கம் தருகின்ற கண்ணியத்திற்கு நியாயம் சேர்த்த ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து இறுதி காலத்திலே இறைவனுடைய அருளில் நிராசையடையாமல் நம்முடைய இறைவனை நாம் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அத்தகைய ஒரு வாழ்வை, மனப்பான்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر، الله أكبر.